Vedem, kid, boom. இரண்டு குறிந்தியர் ஆறாம் அதிகாரம் தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம் அணுக்கரக காலகத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து ரச்சனிய நாளிலே உனக்கு செவி உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே இதோ இப்பொழுதே அணுக்கிரக காலம் இப்பொழுதே இரட்சிய நாள் இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடரல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியராக விய விளங்க பண்ணுகிறோம் மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண் விழுப்புகளிலும் உபவாசங்களிலும் கற்பிலும் அறிவிலும் நீரிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும் மாயமற்ற அன்பிலும் சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலதிடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும் கனத்திலும் கனவீனத்திலும் துர்கிரியை ീയിലും നർക്കിറ്റീലും எத்தர் என்னப்பட்டாலும் நிஜஸ்தராகவும் நன்றாய் ஆகவும் என்னப்பட்டாலும் இருக்கிறவர்களாகவும் தண்டிக்கப்படுகிறவர்கள் துக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும் தரித்திரர் என்னப்பட்டாலும் அணிகரை ஐஸ்வர்யவான்களாக்குகிறவர்களாகவும் ஒன்றும் இல்லாதவர்கள் என்னப்பட்டாலும் சகல உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம் கொருந்தியரே எங்கள் வாய் உங்களுடைய பேச திறந்திருக்கிறது எங்கள் இருதயம் பூரித்திருக்கிறது எங்கள் உள்ளம் உங்களை குறித்து நெருக்கமடையவில்லை உங்கள் உள்ளமே எங்களை குறித்து நெரு நெருக்கமடைந்திருக்கிறது ஆதலால் அதற்கு பதிலீடாக நீங்களும் பூரிப்பாகுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிறேன் அந்நிய நுகத்திலே அவிவிஸ்வாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் மீது ஒலிக்கும் இருளுக்கும் ஐக்கியமேது கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவது அவிவிசுவாசியுடனே விசுவாசிக்கும் பங்கேது தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் மீது நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன் அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கத்தர் சொல்லுகிறார் அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் பிதாவா இருப்பேன் நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்யுமா இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கத்தர் சொல்லுகிறார்